Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பர் ஹெல்த்தியான மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளியை நல்லா அலசிட்டு எண்ணெயில் வறுத்துக்கலாம். நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அது எண்ணெயிலே ஃபுல்லாக பாயில் ஆகிடணும். அந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க. அது பாயில் ஆக ஆக இந்த மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சிரும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர் மாறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் சுருங்கி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துடலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் வச்சிங்கன்னா புளிக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி சூடானதும் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அது கூட வெந்தயம் கடுகும் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பூண்டை உரித்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கலாம். அது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி அதிகம் வேண்டாம், ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வாங்க. நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது கூட தேவையான மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா எண்ணெயிலேயே இதெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே தான் வதங்கணும், நல்லா கிண்டிகிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வதங்கி வந்துடணும். அது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஃபுல்லாக சுண்டிடணும். இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வர அளவுக்கு நம்ம விட்டுறணும். அதை நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அதை தாளிச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு சுண்டி வந்தாலே போதும். இப்போது நம்ம தாளிச்சிக்கலாம். ஆல்ரெடி நம்ம தாளிச்சிருப்போம். இப்போயும் நம்ம தாளிச்சோன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு நல்லா சூடு எண்ணெயில் வடகம் எடுத்துருக்கேன் நான் இன்றைக்கி தாளிக்க. கடுகு மட்டும் போடல, வடகம் போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆனாலும் இந்த குழம்பு கெடவே கெடாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மணத்தக்காளி காயில் நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எல்லாமே போக்கக்கூடிய சக்தி இருக்குது. மணத்தக்காளி காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா ஷாப்லேயுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா இன்னும் ரொம்ப நல்லது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இதை உணவில் சேர்த்துக்கோங்க. உடம்பு ட்ரெடிஷ்னல் உணவு எல்லாமே உடம்புக்கு எந்த அளவுக்கு சக்தி கொடுக்கும்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிடுறோம். ஏன்னா இப்போ இருக்க அவசர சூழ்நிலையில் நம்ம இதெல்லாம் மறந்துட்டு வரோம். நம்மளோட ஹெல்த்தை நாம் தான் பார்த்துக்கணும். அதனால் நம் நம்ம ஹெல்த்துக்கு எது நல்லதோ அதை அதிகமாக எடுத்துக்கிறதுல தப்பில்லை. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஃபுட் வித் லவ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.